எல்லாருக்கும் வணக்கம். ஜீவ கரிகாலன் வந்து முன் வெளியீடு திட்டம் பற்றிலாம் சொன்னார். எனக்கு இப்படி ஒரு புத்தகம் வருதுன்னே தெரியாது. எங்கள் பள்ளி மாணவர் வந்து சுரேன் சொன்னார், சார் பார்த்தோன்னு சொன்னார், முதல் நாள் வான்கா பற்றி ஒரு புத்தகம் வந்திருக்கு அப்படின்னு. நேரம் இங்கே தான் வந்தோம். வந்து வாங்கி கொஞ்சம் வாசிச்சிருக்கிறேன். வான்கான்ற ஒரு மகத்தான கலைஞனை உலகம் பூரா ரொம்ப தெரிய வச்சது அப்படின்னா அது இர்விங் ஸ்டோனோட lustforlife தான். அது புத்தகமாக வந்து திரைப்படமாக வந்து உலகம் பூரா கொண்டாடப்பட்டது. ஆனால் வான்காவை ஏன் எல்லாருக்குமே பிடிக்குது, அவனையே எல்லாரும் திரும்ப திரும்ப வாசிக்கிறாங்க? ஏன்னா அவன் வந்து ஒரு கடைசி வரைக்கும் கலைஞனாகவே இருந்தவன். ஒரு கலைஞன் வந்து நான் எந்த கலைத்துறையிலையும் பார்த்தா ஒரு 4 வேலை செஞ்சுட்டாங்கன்னா அல்லது ஒரு வேலை செஞ்சுட்டா கூட ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருவாங்க. நான் யார் தெரியுமா அப்படின்னு. வான்கா நான் யார் அப்படின்னு சாகிற வரைக்கும் தேடிட்டே இருந்தவன். ஒவ்வொரு இடத்துலையும் தேடி போகிறான், அன்பை தேடி போகிறான், இயற்கையை தேடி போகிறான். அந்த கலையை இயற்கையை எப்படி பதிவு பண்ணுறது தொடர்ந்து அவனை வந்து மனிதர்கள் துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊராக அவன் போகும்போதும் ஒவ்வொரு தேடலில் போய்கிட்டே இருக்கிறான். அப்படி தேடி தேடி போய் அவனை ரொம்ப சீக்கிரம் சாகவிடாமல் வச்சதும் கலை தான். தொடர்ந்து அவன் வரைஞ்சிட்டே இருக்கிறான். அவனுக்கும் தியோவுக்குமான உறவு எல்லாரும் கொண்டாடுற ஒரு உறவு. தியோ ஒரு கடிதத்தில் கூட அவனுக்கு சொல்கிறான், நிறையா வரையாதடா, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணு, கொஞ்சம் பொறுத்து வேலை செய், அப்போதான் நல்ல மாஸ்டர் பீஸ் வரும்னு. அப்போ வான்கா சொன்ன பதில் நான் மறக்கவே மாட்டேன், நான் பண்ணாலே மாஸ்டர் பீஸ் தாண்டா அப்படின்னு. ஏன்னா அதுதான் ஒரு கலைஞனுக்குள்ளது. ஆனால் அவன் வந்து எல்லா நேரமும் அவன் இயற்கை கிட்ட ஓடிக்கிட்டே இருந்தவன். வெயிலும் மஞ்சளும் எல்லாமே அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அப்படி தேடி தேடி போய் எத்தனை ஓவியம் நம்ம வந்து பேச்சு வழக்கில் சொல்லிக்குவோம், ஒரு படத்தை விற்றேன் அப்புறம் கடைசி வரைக்கும் விற்கலை, இப்போல்லாம் 600 கோடி 700 கோடி 1000 கோடின்னு விற்கிது அப்படின்னு, இதில் என்ன இருக்குது அப்படின்னு பேசுகிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கலைஞனோட தேடல் இருக்கு இல்லையா, தொடர்ந்து அவன் வரைஞ்சி பழகுறதுக்கும் போகிறான். ஒரு கல்லூரிக்கு போகிறான், வரைஞ்சி பழகுறான். ஆனால் அதை தாண்டி ஒன்று இருக்குது. அவன் வந்து வெறும் ஓவியத்தை மட்டும் தேடல, அவன் ஒரு வாழ்க்கையை தேடி போனான். அதனால தான் அந்த நிலக்கரி சுரங்கத்தில் போய் அவன் வேலை பார்க்கும்போது அந்த மக்களை பார்த்துட்டு அந்த அந்த மக்கள் அவங்களோட சேர்ந்து வாழ்றதுன்னு இருக்கு இல்லையா. ஒரு மக்கள்கிட்ட போய் வேலை செய்கிறவங்க வந்து ஏதோ கொடுக்குற இடத்துல இருந்தே எப்பயும் பார்ப்பாங்க, என்னை விட நீ கீழே அப்படின்னு. வான்காவை அங்கே போய் அந்த நிலக்கரி சுரங்கத்தில் அந்த ஊரில் இருக்க மக்களோட அவனும் மக்களாக ஆயிடுறான், அவனும் கருப்பாக மாறுறான், அவன் மேலே புகை படியுது. அங்கே தான் அவன் அந்த மக்களோட வாழ்க்கையை தான் வரைய ஆரம்பிக்கிறான். அந்த பொட்டோட்டோ ஹீட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அப்படி அந்த பெயிண்டிங்லாம் பார்க்கும்போது தெரியும், அதில் ஒரு கருப்பு, அது அவங்களோட வாழ்க்கை. அது அந்த சுரங்கத்திலேருந்து வர்றவங்க இந்த படத்தை யார்ட்டையாவது காட்டணுமே, ஒரு கலைஞனுக்கு இது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. பார்க்கறதுக்கு ஒரு ஆள் அதை தூக்கிட்டு கிலோமீட்டர் கணக்காக நடந்து போய் அதை ஒருத்தர்கிட்ட காட்டி இது எப்படி இருக்கு இப்படி, அதுக்கப்புறம் அவன் வரைய ஆரம்பிச்சு பாரிஸ் வந்து ஒவ்வொரு ஓவியரையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு அவங்க படங்களை காப்பி பண்ணி அந்த அதெல்லாம் தியோ அவனுக்கு சொல்றது அற்புதமாக இருக்கும். டேய் இதில் எங்கடா வான்கா இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது தான் அவனுக்கு தெரியும், நான் வரையணும், காப்பி பண்ணுறது வந்து ஒரு ஆர்வத்தில் பண்ணாலும் என்னோடது என்ன, அந்த தேடல் தான் அவனை அடுத்தடுத்து கூட்டு போகுது. அதுலேயும் தனிமையாகவே அவன் இருந்தாலும் எல்லாரோட இருக்கணும்னு ஆசைப்படுறான். வான்காவுக்கும் காகுவினுக்கும் உள்ள உறவு இருக்கு இல்லையா? எல்லா இப்போ சோழமண்டல ஆர்டிஸ்ட் வில்லேஜ்லாம் இருக்குது. ஓவியர்கள் ஒன்றா இருந்து ஒரு இடத்துல வரைஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு முத முத வான்கா தான். எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து அவன் அந்த காகின் வர்றதுக்காக அவன் ரூமை தயார் பண்ணுறது இருக்குல்ல, அது அந்த இன்னைக்கு அந்த அறையை எல்லாரும் ரசிச்சு பார்க்குறாங்க. அந்த சேரு அது இதெல்லாம் அந்த அதை அவன் செய்கிறது. இந்த காது பற்றி எவ்வளவோ கதைகள் இருக்கு. காதை ஒரு காதையே அறுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து ஆய்வுகளில் லேசாக கொஞ்சம் அறுத்து கொடுத்தான், அவ்வளோதான். அப்போ ஒரு மனிதனை, ஒரு கலைஞர்களை எப்பயுமே உளவியல் சிக்கல்களுக்குள்ளே போய் இந்த சமூகம் உட்கார வச்சிருக்கு. செத்ததுக்கப்புறம் கொண்டாடலாம். பெரும்பாலும் இலக்கியவாதிகளுக்கு அப்படி தானே, செத்து போயிட்டா அந்த புத்தகத்தை 100 பேர் வாங்குறாங்க. இப்போ இருக்கும்போது ஒரு கலைஞனை கொண்டாடுகிற சமூகம் அந்த கலையை ரசிக்கிறது, அதுக்காக தான் அவன் தேடி தேடி போயிட்டே இருக்கிறான். அப்படி போய் கடைசியில் இன்னைக்கு வந்த வான்காவோட கடைசி படம் அந்த லிவிங் வின்சென்ட், லிவிங் வின்சென்ட்ல வந்து அவனோட மரணம் பற்றின இன்றைய பார்வை வருது. ஆனால் இதில் அது தற்கொலையாக இருக்கும். அந்த காகங்கள் பறக்கிற அந்த கோதுமை வயல்வெளியிலேருந்து தியோக்காவே காத்திருந்து தன்னோட உயிரை விடுறான் இல்லையா? அதுக்கப்புறம் அவனும் கொஞ்ச நாளில் அண்ணனுக்காகவே காத்திருந்து செத்து போய் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்துலேயே கல்லறையில் இருக்கிறது. அப்படி ஒரு அற்புதமான மனிதனோட வாழ்க்கை காலங்காலமும் வாசிக்கப்படும். அவன் விரும்பினது அதுதான். இதில் வந்து இது ஒரு பார்வையில் வாழ்க்கையோட தோல்வியை மேம்போக்காக தெரிஞ்சாலும் இது வந்து ஒரு வாழ்க்கையோட முழுமை, ஒரு வாழ்வோட நிறைவு, ஒரு வாழ்வோட தேடல் இது. நன்றி.
சிறப்பு.